Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒலிம்பிக்ஸில் விளையாடுற வீரர்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சோகங்கள் இருக்கும். புயல், மழை, வெயில்னு பார்க்காம எப்படி எதிர்கொண்டு அந்த விளையாட்டை வந்து முடிக்கிறாங்க. ஸோ நாமளும் அவங்கள மாதிரியே வாழ்க்கையிலே சோர்ந்து போகக்கூடாது. வாங்க குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிக்கிறான். என்ன போட்டி அப்படின்னா, கோட்டை கதவை கைகளால் திறந்து தள்ளணும். வெற்றி பெற்றா நாட்டோட ஒரு பகுதியை தானமாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியை அறிவிக்கிறான். சரிங்களா? தோற்றால் தோற்றவனோட கை வெட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியை அறிவிக்கிறான் அரசன். மக்கள் பலவாறாக யோசிச்சு பார்க்குறாங்க. பயந்து யாருமே போட்டியில் கலந்துக்கல. ஆனால் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் போட்டியில் கலந்துக்க முன் வரான். போட்டியில் தோத்துட்டா கைகளை வெட்டிடுவாங்க, உன்னுடைய எதிர்காலம் என்னவாகும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் சொல்கிறாங்க இந்த பையன்கிட்ட. அவன் சொல்கிறான், அந்த பையன், வென்றால் நானும் ஒரு அரசன், தோத்துட்டா கைகள் மட்டும்தானே போகும், உயிர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை கதவை இளைஞன் தள்ளுறான். என்ன அதிசயம், கதவு சட்டுன்னு திறந்துருச்சு. ஏன்னா கோட்டை கதவுல தாழ்பாலே போடலை, திறந்துதான் இருந்துச்சு. பல பேர் இப்படித்தாங்க இருக்கிறாங்க. தோத்துடுவோமோ, எதையாவது இழந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே முயற்சி செய்யாமல் விட்டுடுறாங்க. ஸோ எல்லாரும் தெரிஞ்ச முயலாமை கதையில் முயலோட தோல்விக்கு முயலாமையே காரணம். ஸோ இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்புங்க, முயற்சி திருவினையாக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் முடியாது, இனிமே நமக்கு அதெல்லாம் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செய்யாமல் விட்டுடாதீங்க. முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே, கிடைக்காட்டி கூட நம்ம முயற்சி செஞ்சிட்டோம் அப்படின்ற திருப்தியாவது நமக்கு இருக்குங்க. சரிங்களா? கோபத்தில் ஏழையாக இரு, அன்பில் பணக்காரனாக இரு. அழகான வீட்டுக்குள் அன்பான கூட்டுக்குள் அமைதியாய் காத்திருங்கள். சிறகடிக்க காலம் வரும்போது ஆனந்தமாகவும் சுதந்திரமாகவும் பறக்கலாம். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறந்து போகும். தேவையில்லாத கேள்விக்கு தெளிவான விடை மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் புன்னகை. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். ஏன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பாதீங்க. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது. சிறப்பான நாளை வேண்டுமென்றால் நேற்றை விட இன்னும் அதிகம் உழையுங்கள்.
முயற்சியின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் வெறுத்தேன். நிறுத்தாதே, இப்போது துன்பப்பட்டு வாழ்நாள் முழுவதும் வெற்றியாளனாக வாழ்வாய் வாழ் என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். ஒருபோதும் பின்வாங்க வேண்டாம். ஒருபோதும் யாரிடமும் எதையும் விளக்கவும் வேண்டாம். செய்து முடிங்கள். அதனை கண்டு அவர்கள் அலறட்டும். சின்னஞ்சிறு விதை போலவே நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளும் கண்டிப்பாக பின்னால் விருட்சம் போல உனக்கான வெற்றியை தேடித்தரும். Okay, thank you, thank you for வாட்சிங்.